ஏண்டான்னு போட்டுட்டு நீ பாட்டுக்கு உங்க அக்கா வீட்டுல வந்து நல்லா சொகுசா புரோட்டா தின்னுக்கிட்டு இருக்க என்ன? சகல சகல பார்த்து பொறுமையா பேசுங்க. எதா இருந்தாலும் வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தையை விட்டேன்னா அப்புறம் அள்ள முடியாது, பாத்துக்கிடுங்க.
ஆமா, எங்க அக்கா வீட்ல இருந்து நான் நல்லா சொகுசா தின்னுக்கிட்டு இருக்கேன். அங்கேயே வந்து தான் ஒரு வாயும் சோறு நிம்மதியா திங்க விட மாட்டேங்கிற நீர் தான் இங்கேயே வந்து கேவலப்படுத்தி இதுக்குன்னு வந்து நின்று ஆடிக்கிட்டு இருக்கியற. ஆமா, இப்ப என்னத்துக்கு இங்க வந்தீர் நீரு?
நீ எந்த ஆளையும் போ, ஏன் ரெண்டு பிள்ளைகளை என்னத்துக்கு நீங்க கூட்டு வந்த?
என் பிள்ளையில நான் கூப்பிட்டு வந்தேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீரு தான் குடிச்சிட்டு காட்டுக்குள்ள வெளியில அங்க நல்லா மல்லாக்க கிடந்தீர்ல, அப்புறம் என்ன? உமர்கிட்ட நான் வயசு பிள்ளையில விட்டுட்டு வர முடியுமாக்கா? இப்படி கிடக்க மனசங்கிட்ட இவர்கிட்ட விட்டுட்டு வரணுமால?
இங்க பாரு லட்சுமி, ஒழுங்கா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர வழியை பாரு. நான் இப்போ உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட தான் வந்தேன். பிள்ளைகளையும் உன்னையும் கூப்பிட்டு போலான்னு தான் இங்கே வந்தேன், மூணு பேரையும் கூப்பிட்டு போலான்னு. நீ இப்போ வரியா இல்லையா?
நான் வரமாட்டேன். நான் ஒரு 4 நாள் இங்க இருப்பேன், இருந்துட்டு நான் என் வீட்டுக்கு வருவேன். நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ, எப்படி இருக்க தோணுதோ, எங்க போக தோணுதோ போயிட்டு வாங்க. என்ன நீயும் என்னமும் பண்ணுங்க. நாங்க இப்ப உங்க கூட வரமாட்டோம்.
நீ வராண்டா, எந்த ஆளையும் போயிட்டு போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. பிள்ளைகளை மட்டும் என் கூட அனுப்பிச்சு விடு.
இந்த பிள்ளைல கேட்க வேலைலாம் நீர் வச்சுக்கிடாதீங்க. பிள்ளைல வேண்டான்னு போனவர் தானே நீரு. அப்புறம் என்னத்துக்கு இப்ப பிள்ளைய கேட்டு நீர் வாரிடுங்க? பிள்ளைகளெல்லாம் நான் உங்களை நம்பி தர முடியாது. அதான் பொம்பளை பிள்ளைகளை நான் உங்களை நம்பி தரையே மாட்டேன்.
என் பிள்ளைகளை என் கூட அனுப்பு, நான் பார்த்துக்கிடுவேன். எனக்கு எப்படி பார்த்துக்கிடணும் என் பிள்ளைகளன்னு தெரியும்.
ஏன் இப்போ சின்ன பிள்ளையில எங்களை விட்டுட்டு போனீங்களே, அந்த மாதிரி எங்களை நடு ரோட்ல விட்டுட்டு போறதுக்கா? அப்படி கேளு ஜோனி, நல்லா உங்க அப்பனுக்கு நல்லா உரைக்கட்டும். பிள்ளை கேக்குதுல்ல, பதில் சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு தான் ஒவ்வொரு லட்சணம் தெரியுமே, வேற எப்படி ஒவ்வொரு கூட வரும்? கேட்கறதுக்கு முதல் பதில் சொல்லும். சின்ன பிள்ளைல என்னை விட்டுட்டு போனீங்க, இப்ப எங்களை நம்பி வாங்குறியே, எதை நம்பி வாரதுன்னு கேக்குதுல்ல பிள்ளைகளு, சொல்லும்.
நீ எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வச்சிருக்க, அதனால அதை அப்படி கேட்குது. நீ ஒழுங்கா அப்பனை மதிச்சு பேசணும்னு நாலு வார்த்தை நான் என்னை பத்தி நல்ல விதமா சொன்னாதானே பிள்ளைகள் என்கிட்ட நல்லா பழக்கம் வாங்க இருக்கும். நீ தான் என்னை பத்தி தப்பு தப்பா பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுப்பிய, வேற அது அப்படிதான் கேட்கும்.
அது ஒண்ணும் தப்பா கேட்கலையே. எங்களை அன்னைக்கு விட்டுட்டு போனீங்க, இன்னைக்கு வான்னு கூப்பிடுறிய, இப்பயும் விட்டுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம் தானே கேக்கு. இப்படி குடிச்சிட்டு மல்லாந்து கிடந்தா எப்படி பிள்ளைகள் வர உமரை நம்பி எப்படி அனுப்புதுன்னு கேக்கேன்.
இப்ப கடைசியா என்ன முடிவு சொல்றா? யாரும் வர மாட்டியா என் கூட இப்ப, அப்படிதானே?
ஆமா, வரமாட்டேன். பிள்ளைகளையும் உமர் கூட எங்கேயும் அனுப்ப முடியாது. நான் 4 நாளோ 5 நாளோ என் மனசுக்கு எப்போ தோணுதோ, இல்லை நாளைக்கே கூட தோணும், நான் நாளைக்கே கிளம்பி கூட நான் நம்ம வீட்டுக்கு போவேன். நம்ம வீடு இல்லை, அது என் வீடு, நான் அங்கே போவேன். நீர் எங்கே போவீரோ போங்க.
ஓஹோ, அப்படியா விஷயம்? அப்ப நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதா தானே? உன் வீடு நீட்டால?
ஆமா, அது என் வீடு தான்.
என் அம்மா சாவும் போது எனக்கு தந்துட்டு போன வீடு.
சகல கோவப்படாதீங்க, எதா இருந்தாலும் பொறுமையா பேசுங்க. நீங்களும் இப்படி கோபமாவே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவியல்ல எப்படி சமாதானம் ஆவாத? நீங்க சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு தானே வந்தீங்க. இப்படி கோபமா மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தா இன்னும் பிரச்சனை பெருசாதான் ஆகும். நீங்களும் கொஞ்சம் வார்த்தையை கவனமா விடுங்க. பாருங்க சகலாவா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு. நம்ம மேல தப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சரி பேசி பார்க்கேன். இப்போ இவளை பகைச்சிக்கிட்டேன்னா இவ வீட்லேயும் சேர்க்க மாட்டா, வெளியே துரத்தி விட்டா நமக்கு போக்கடமும் இல்லை. வேற நம்ம அக்கா சொன்ன மாதிரி நம்ம காசி ராமேஸ்வரன்னு தான் போனோம். பேசாட்டிக்கு வேற வழி இல்லை, நம்மளே சரண்டர் ஆயிடுவோம்.
என் பிள்ளையில எப்படி வளர்த்து கரையேத்தணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிடுவேன்.
இங்க பாரு லட்சுமி, கோவப்படாத, நான் உன்னைய சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன். இது மேலும் மேலும் நீ பிரச்சனையாக்கிட்டு இருக்க. சரி பரவாயில்ல விடு, நானே தப்பு பண்ணாதான் இருக்கட்டும். நான் இப்போ என்ன பண்ணணும்? உன் காலில் விழுணுமா சொல்லு? உன் காலில் விழுந்து நான் இப்போ மன்னிப்பு கேட்கேன்.
பாவி பைய எப்படி உடனே குட்டிக்காரன் அடிச்சிட்டான் பாரு. இத பாருங்க, இந்த கதையெல்லாம் நம்பி நான் வந்து உங்ககிட்ட மறுபடியும் ஏமாறலாம் நான் ஒன்றும் தயாரா இல்லை. இனிமே நீர் வேற நான் வேற. நீர் ஒவ்வொரு போக்க பார்த்துட்டு நீர் போறோம் ஒவ்வொரு வழியை பார்த்துக்கிட்டு நான் என் பிள்ளையில வச்சுட்டு என்ன பண்ணணுமோ என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிடுவேன். நீர் இனிமே என்கிட்ட எந்த சங்காத்தமும் வச்சுக்கிட்டான் போயிட்டு வரோம்.
இங்க பாரு, நான் இறங்கி வாரேன், நீ தலைக்கு மேலே ஏறி போறா. இதுதான் உன்கிட்ட பிடிக்காதது.
எப்ப இனிமே அப்ப குடிக்க மாட்டீங்களாப்பா? குடிக்காம இருப்பீங்களா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது மக்களே. நான் அப்போ எப்போ நான் தோணுச்சுன்னா நான் ஒருக்கா குடிக்க தான் செய்வேன். அதெல்லாம் குடிக்காதுன்னு சொன்னால் எப்படி ஒரே அடியாக நிறுத்த முடியும்னு சொல்லு? வேற நான் இப்போ குடிக்காண்டேன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் குடிக்கேன்னு சொல்லி உங்கள் அம்மா அதுக்கும் பிரச்சனை பண்ணுவா. நான் வந்து சொல்லிடுறேன், ஓப்பனாகவே சொல்லிடுறேன். நான் மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ நான் பாட்டுக்கு கொஞ்சோളം வாங்கி தெரியாமல் வச்சு குடிக்கேன்னா சரி குடிச்சிட்டு போட்டுன்னு விடணும் உங்கள் அம்மா. அப்படி குடியாலா ஒரு சொட்டு குடிச்சிடக்கூடாது, அந்த பாட்டில் பாத்திரக்கூடாது, அப்படி இப்படின்னு என்ன நலனுக்கு அவங்க அம்மா நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிய.
அதான் அம்மைக்கு அதை பிடிக்க மாட்டேங்கல, அப்ப நீங்க அதை விட்டுற வேண்டியது தானே?
அதெல்லாம் உடனே விட்டுற முடியாதும்மா. சின்ன வயசுல இருந்து எனக்கு அது பழகி போச்சு. இப்போ திடீர்னு உடனே எப்படி விட முடியும்? வேற உங்க அம்மைக்கு தெரியாம நான் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் வேற உங்க அம்மா இப்போ நம்பாண்டாங்க. இப்படி பிரச்சனை பெருசாகுது. நான் உண்மையை சொல்லி கொஞ்சோളം குடிக்கேன்னா சரின்னு விட்டுருணும்லாவா? அதை நீங்க கொஞ்சம் உங்க அம்மைக்கு சொல்லுங்க.
அது எப்படி கெட்ட பழக்கத்துக்கு எப்படி நாங்க சப்போர்ட் பண்ண முடியும்?
குடிச்சிட்டு வந்தேன்னா நான் ஏதாவது உங்க அம்மையை போட்டு அடிக்கனா திட்டியனா என்ன பண்ணியேன்னு சொல்லு. ஒன்றும் பண்ண மாட்டேங்க. அமைதியாக நான் படுத்து தூங்க தானே செய்றேன். உங்க அம்மா தானே என்கிட்ட சண்டைக்கு வாரா. அப்போ யார் மேல தப்பு?
ஆமா, எல்லாம் என் தப்பு தான். உம்முறை கல்யாணம் பண்ணணும்ல, எல்லாம் என் தப்பு தான். உம்முறை நம்பி வந்து ஏமாந்ததுக்கு எல்லாம் எனக்கு தேவைதான். ஓய்
சரி சரி, இந்த பேச்சை விடுங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் தூங்குங்க. தூங்கிட்டு காலையில எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். சகல வாங்க, நம்ம வறண்டாவுல போய் படுத்துக்கிடுவோம். உங்களுக்கு நான் ரெண்டு பரோட்டா எடுத்துட்டு வாரேன், அங்க போய் சாப்பிடுவோம். சகல இல்ல, என் பொண்டாட்டிட்ட நான் பேசணும். அதெல்லாம் காலையில பேசிக்கிடலாம் வாங்க. எம்மா ராணி, சகலைக்கு ரெண்டு பரோட்டாவும் சால்னாவும் எடுத்துட்டு வாம்மா.
ஆமா, இவர்கிட்ட கேட்டுக்கு இப்போ புரட்டாவும் சால்னாவும் ரொம்ப முக்கியம்.
அந்த எடுத்துட்டு வரேங்க. எம்மா பிள்ளைகளா, நீங்க எதுவும் போட்டு நினைக்காம உட்கார்ந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மேல போய் படுங்க. நான் தான் வாரேன். ஏக்கா, நீ எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்கிறாத. நீ உன் பாட்டுக்கு ரெண்டு வாய் சாப்பிட்டு இனிமே போய் படு, நான் வாரேன். பிள்ளைகளையும் சாப்பிட சொல்லு. அது போல மூஞ்சி வாடி போச்சு. எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு நினைச்சிட்டு போக வேண்டியதுதான். வேற என்ன பண்ண? உன் புருஷனுக்கு நான் இந்த ரெண்டு பரோட்டாவை எடுத்து கொடுத்துட்டு வரேன். எம்மா சோனி, உட்கார்ந்து சாப்பிடு. ராணி, அவரு குடிச்சிருந்தாருன்னா வாந்தி கிந்தி எடுத்துட்டு அடப்பாரு. அவரை நீ வறண்டாவிலலாம் போடாத, வெளியே முத்தத்துல தூக்கி போடு. வாந்தி எடுத்தாலும் காலையில பாத்துக்கிடலாம். நான் அப்புறம் அள்ளி போடியேன். இந்த எங்க வீட்டுக்காரர் இருக்காருல்ல, பாத்துக்கிடுவாரு. ம் சரி. பெரியம்மா சாப்பிடுங்க. பெரியம்மா அழாதீங்க. பெரியப்பாவை நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்க. அவங்க சரியாயிருவாங்க. நீங்க சாப்பிடுங்க. என்னங்க, இந்தாங்க பரோட்டா எடுத்து கொடுங்க அவருக்கு.
சகல இந்தாங்க, இதை முத சாப்பிடுங்க. ரெண்டு வாய் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுங்க. எதுவாக இருந்தாலும் காலையில பார்த்துக்கிடலாம். என்னது இது, பொரோட்டாவா? வீட்லயே செஞ்சது? இல்ல இல்ல, கடையில வாங்கினது தான். இந்த ராணி பிள்ளைகள்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்குன்னு கேட்டா பிள்ளைல ஆசைப்படன்னு அந்த கடையில தான் வாங்கிட்டு வந்தேன் எல்லாருக்கும். ஆனா நீங்களும் சகல போன பண்ணி கேட்கும்போது இங்க ஒருத்தரும் வரல தெரிலன்ட்டிய பத்தியல. எப்பா அப்ப நிஜமாவே தெரியாதப்பா. நான் தோட்டத்துல இருந்தேன், அப்ப எனக்கு எப்படி தெரியும்? அதுக்கப்புறம் நீர் கேட்டுட்டு போனெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டி போன பண்ணி சொன்னான். அதனாலதான் உமர்கிட்ட சொல்ல முடியாம போச்சு. நீர் போய் சொல்றேன்னு நினைக்கிறீரு. ஏதோ பெனாத்திரியரு ஏதோ போய் சொல்றியர்னு தோணுது. சரி விடுங்க, என் பொண்டாட்டிக்கு காலையில விடிஞ்சதை நான் கூப்பிட்டுட்டு போறேன். சரி சரி, உங்க பொண்டாட்டிய காலையில கூப்பிட்டு போங்க. இப்ப நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இதுல படுங்க. நானுங்க நங்கனும் படுக்கேன். ஆ.
ஏ அப்பா, என் பொறுமையெல்லாம் இருந்தாலும் ரொம்ப சோதிக்காரப்பா.
என் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுச்சா?
ம், சாப்பிட விட்டுட்டு தான் இருந்தாலும் மறு வேலை பார்ப்பாரு. பிள்ளைகள் சோத்துல கை வைக்கிறதுக்குள்ள வந்துட்டாரு. எங்க அதுவா தின்னுச்சு வேலை திங்களையோ, அந்த ஆளை தட்டிலேயே வச்சிருக்குவா அவ்வளவா. ஏங்க இந்தாங்க அந்த தண்ணியை பிடிங்க, அவரை பார்த்துக்கிட்டுங்க, நான் உள்ள போறேன்.
ஆ சரி கொண்டா.
எங்க இங்கேயே படுக்க வைங்க. நீங்களும் இங்க பத்திரமா பார்த்துட்டு இங்கே இருங்க. வேற போதையில எங்கன்னா எந்திரிச்சு இந்திச்சு பெயிற போறாரு. எதுவா இருந்தாலும் பேசி காலையில முடிவு எடுத்துக்கிடலாம். நாங்க போய் அக்காவையும் பிள்ளைகளெல்லாம் போய் சாப்பிட வச்சு தூங்க வைக்க.
ஆ சரி ராணி, நீ போய் பாரு.
ஆ.
நீ யாரும் நல்லா விடிஞ்சிருச்சே. தோட்டத்துக்கு போனோம், தோட்டத்துல வேற வேலை கிடக்கு. இந்த குடும்பம் வேற எப்படி சீரழிஞ்சிட்டு அடக்க. இதுவரை என்ன பண்ணேன்னு தெரியலையே. காலையிலையாவது ஒன்றும் பிரச்சனை இல்லாம பேசி வாங்கி எடுத்துக்கிட்டு அவ்வளவும் நல்லபடியா கிளம்புனா பிரச்சனை இல்லை. இல்லை 4 நாள் பொண்டாட்டி இருந்து வந்துட்டு போட்டு பிள்ளைகளெல்லாம் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு இந்த மனுஷன் போனாலும் பரவாயில்ல. இல்லை இவரும் சேர்ந்துங்க தான் இருப்பேன்னா சரி இருந்துட்டு கூட்டிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. ஏதோ அடிபிடி சண்டை தகராறுல கொண்டு விட்டுருவாங்களா என்னமோ தெரியல. பயமாக தான் இருக்கு. ராத்திரி எப்படியோ பேசி சமாளிச்சு ஆளை படுக்க வச்சாச்சு.
இனிமே இன்னைக்கு என்ன கூத்து பண்ணலான்னு இருக்காரோ தெரியலையே. உள்ளேயும் எல்லாம் அமைதியா தெரியுது, உன்னை எந்திக்கலையே, எல்லாம் என்ன தூங்கிட்டு தான் அடக்குவளோ. சரி போய் பார்ப்போம்.
ஃப்ரிட்ஜில் மாவு அரைச்சி வச்சது இருக்கும், அதை எடுத்து நாலு இட்லி சுட்டு பிள்ளைகளுக்கு சட்னி வச்சு கொடுத்துடலாம். காலையில சாப்பிட்டுட்டு வேணா காலேஜுக்கு போனால் போவாளுவே. மதியத்துக்கு என்ன கட்டி கொடுக்கன்னு தெரியலையே.
எம்மா ராணி.
ஆ என்னங்க முழிச்சிட்டீல? நீங்க எந்திரிச்சதும் காப்பி கேப்பியலன்னு தான் உங்களுக்கு தான் பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ நீ முழிச்சிட்டியோ? எல்லாம் அமைதியா இருந்ததும் என்ன யாரும் எந்திக்கலையோன்னு நினைச்சேன்.
ஆமாங்க, எல்லாம் மேலே தூங்கிட்டு கிடக்குதுவே. ராத்திரி அதோட சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகி போச்சு. அதனால தான் நானும் தூங்க லேட்டு தான். இப்போதான் எந்திரிச்சு வந்தேன். பல்ல விளக்கிட்டு காப்பியை போடுவோமான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எந்திரிச்சதான் காப்பி கேப்பியலன்னு. எங்கங்க அந்த ஆளு முழிச்சிட்டாரா?
இல்ல இல்ல, சகல இன்னும் முழிக்கல, தூங்கிட்டு தான் அடக்காரு.
சரி எங்க நீங்க காலையில இப்ப தோட்டத்துக்கு போக வேண்டாம், நீங்க இருங்க. நீங்க இருந்தாதான் கொஞ்சம் இந்த ஆளை சமாளிக்க முடியும். ஏதாவது சண்டை கிண்டை போட்டு அக்கம் பக்கம் நாலு பேர் என்ன என்னன்னு கேட்க மாதிரி ஆயிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ சரி ராணி, நான் காலையில இங்கே தான் இருப்பேன். உங்க அக்கா என்னதான் சொல்றாவ?
அவன் என்ன சொல்லுவா, மனசு சரியில்லை, ஒரு 4 நாள் இருந்துட்டு போலான்னு தான் வந்தேன். இல்லாட்டினா தான் நான் வீட்டையே அங்கேயே பூட்டி போட்டுட்டு வந்திருப்பேன். இந்த மனுஷன் அந்தால தெருவிலேயே போட்டேன்னு நான் வீடெல்லாம் திறந்து போட்டுட்டு தான் வந்தேன். இவர் அங்கங்கே கடப்பாருன்னு பார்த்தேன், இங்கே வந்துட்டாரே, என்ன செய்யன்னு தெரியலையேன்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்கா. முன்னாடியெல்லாம் ஆளு கொஞ்சம் பம்முவாரு, லட்சுமிக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். இப்போ அக்கா ஊருக்குள்ள ஒரு வாடகைக்கு வந்திருக்கு போல இருக்கு. அதுவெல்லாம் வர போக இருந்ததா அங்கே பேச வாங்கி இருந்ததா இவருக்கு கொஞ்சம் தொக்காகி போச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால நமக்கு ஆள் இருக்குன்ற தெனாவட்டில் அவர் இப்படி பேசிக்கிட்டு திரியாருன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதனாலதான் அவர் அங்கே கடப்பாரு இருப்பாரு, சோறு கீறு அங்கே வாங்கி தின்னுட்டு வீட்டில் தூங்குவாரா இருக்கும். கடப்பாரு. சரி 4 நாள் கழிச்சு நம்ம போவோம்னு நினச்சிட்டு வந்தேன். அவர் என்னன்னா இங்கே வந்து நிற்காரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு. எனக்கு இனிமே எங்கே போவேன்னு தெரியல, மூச்சு முட்டா இருக்குங்க.
சரி ரொம்ப மட்டும் யோசிக்க வேண்டான்னு சொல்லு. பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு இங்கே எத்தனை நாள் இருக்கணும்னு நினைக்காமலே இருக்கட்டும். அப்புறம் நேராக வீட்டுக்கு போக சொல்லு. அந்த ஆளு ஒழுங்கா இருக்காரான்னு பார்க்க சொல்லு. இல்லாட்டின்னா அந்த போக சொல்லு. அது என்ன இவரு வீடு இல்லையே.